Hello guys, welcome to Sivam Ghost Vlog. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, சேலத்துலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஊருக்கு வந்திருக்கிறோம். இந்த ஊருக்கு ஏன் வந்தோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். இந்த ஊரில் ரீசெண்டாக ஒரு பொண்ணு செத்து போனதாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி நாங்கள் ஏதாவது வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அவன்கிட்ட. அதுக்கு அவன் எங்கள் ஊரில் ஒரு அமானுஷ்யமான சவுண்டு கேட்குதுடா நைட்டானா, ரீசெண்டாக ஒரு அக்கா இறந்து போனாங்களாமா, அந்த அக்காவோட ஆவியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்காரங்களும் நிறைய பேர் சொல்கிறாங்களாமா. அதே மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னான். நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். அங்கே என்னதான் இருக்குது, அப்படி என்னதான் சவுண்டு கேட்குது, உண்மையாலுமே ஆவி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஊரோட பார்த்தீங்கன்னா இன்னொரு அதிசயம் ஒன்று இருக்குதாம்மா. அந்த அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வாங்க உள்ளே போயிட்டு நான் அது தெளிவாக சொல்கிறேன், அது இன்னும் பயங்கரமாக உங்களுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுடுகாட்டில் இருக்கோம். சுடுகாடு அங்கே பாருங்கள்,
ஆமாம்,
அங்கே பாருங்க சமாதி இருக்குது, இங்கேயும் சமாதி இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ஒரு சுடுகாட்டில் தான் நின்றுட்டுருக்குறோம். உள்ளே போய் பார்க்க போகிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பயங்கரமான இடமா தான் இருக்குது. உள்ளே இருட்டா இருட்டாகவே இருக்குது. ஸோ நாங்கள் என்ன நடக்குதுன்னு உள்ளே போய் பார்க்க போகிறோம். எங்களுக்கே ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது. தம்பி வேறு போன வீடியோலே பயந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு போல இருக்குது, ரொம்ப பயந்துக்கிட்டான். அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். உங்களுக்கு அந்த வீடியோ போட்டு அடுத்த வீடியோவில் இது வரும், கண்டிப்பாக வரும் உங்களுக்கு.
இந்த வீடியோ கீழே போடுறோம்.
ரெண்டு மூணு டைம் வந்து சலங்கை சவுண்டு கேட்டப்பே தம்பி ரொம்ப பயந்துட்டான்.
வந்து டைம் பார்த்தீங்கன்னா
பன்னெண்டரை
கரெக்டாக டைம் பன்னெண்டரை ஆகுது. நீங்கள் இல்லைன்னு சொல்லலாம், கரெக்டாக டைம் பன்னெண்டரை ஆகுது. நாங்கள் உள்ளே என்னதான் அப்படி அந்த அமானுஷ்யமான சவுண்டு வருது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ரெடி, வாங்க போய் பார்க்கலாம்.
உள்ளே போய் மீட் பண்ணுறோம். பாய்.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவங்களுக்கு வந்து செத்து நாலு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கல் நடுற சாங்கியம் அப்படின்னு ஒரு சாங்கியம் ஒன்று பண்ணுவாங்க. அந்த இடத்துக்கு நம்ம இப்போ வந்து வந்திருக்கோம். ஏன் அந்த நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அவங்கள வந்து தெய்வமாக நினச்சி இந்த கல்லை வந்து நடுவாங்க. அவங்க அவங்க குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இந்த கல்லை பிடுங்கி போட்டாங்க அப்படின்னா ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு இறப்பு இல்லை ஏதாவது ஒரு அவங்களுக்கு பயங்கரமான ஒரு இழப்பு நடக்கும் அவங்களுக்கு அப்படின்றது இந்த ஊருக்காரங்க சொல்லியிருக்காங்க.
உடம்பு சரியாமல் போகிறது அது மாதிரி.
இந்த இடத்துல இந்த பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நிறைய கல்லுலாம் நட்டுருக்காங்க. ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொருத்தரோட பேர் இருக்குது. யார் ஒவ்வொருத்தரோட பேர் இருக்குது, யார் இறந்தாங்களோ அவங்களோட பேர் இருக்குது. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இந்த கல்லை வந்து நட்டுருக்காங்க. நாங்கள் வீடியோவில் ஓப்பனிங்லேயே சொல்லியிருப்போம், இந்த மாதிரி ஒரு பொண்ணு இந்த இடத்துல இறந்துட்டாங்க, அந்த பொண்ணு இறந்ததுனால இங்கே வந்து நிறையா அமானுஷ்ய விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு. நாங்கள் அது ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். இன்னொரு விஷயம் இந்த கல் நடுற விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தோம். இதுதான் அந்த கல் நடுற கல் நட்டிருக்க இடம். நல்லா அந்த இடத்த பார்த்துக்கோங்க.
ஆல்ரெடி இந்த இடத்துக்கு வீடியோ எடுத்திருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்து
சொல்லணும்.
பாருங்க, இந்த இடத்துல கல் பிடுங்கி போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக இப்போ ஒரு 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 ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒருத்தரோட ஃபேமிலி நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரோ கல் பிடுங்கி போட்டதா இந்த ஊருக்காரங்க வந்து சொன்னாங்க. அந்த கல் தான் அது பாருங்கள். ஒன்று மூணு கல் போட்டிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு மூணு கல் போட்டிருக்கு. ஆனால் இப்போ வந்து அவருக்கு பயங்கரமான ஒரு நிறையா விஷயம் கெட்ட விஷயம் அவருக்கு நடந்துகிட்ருக்கு. அது உண்மைன்னு சொல்கிறாரு. இந்த ஊருக்காக தான் ஒருத்தர் சொன்னார். இது பாருங்க, நான் ஒவ்வொரு கல்லுக்கும் ஒரு பேர் இருக்குன்னு சொன்னேன். ஒவ்வொரு கல்லுலையும் பேர் எழுதிருக்கு பாருங்க. நீங்களே ஏதோ சத்தம் கேட்குது காய்ஸ், உங்களுக்கு கேட்டுச்சா?
கிடிச்சாங்க.
ஆ
சூர்யா கேட்டுச்சா? சூர்யா
நல்லா கேட்குதுண்ணா.
மரம் ஆடுற மாரி சவுண்டு கேட்குது. ஆனால் இங்கே எதுவுமே இல்லை, ரொம்ப சைலண்டாக இருக்குது. நாங்கள் பேசும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும், ரொம்ப சைலண்டாக இருக்குது இந்த இடம்.
கேமரா வீடியோ கவர் ஆச்சா?
யாரோ இருக்க மாரி தெரியுது எங்களுக்கு. மறுபடியும் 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 சவுண்டு கேட்குது.
அண்ணா கேட்டுச்சா உங்களுக்கும்?
மறுபடியும் சவுண்டு கேட்குது. அங்கே பாருங்க மக்களே.
ஏன்னா இங்கே பாருங்கண்ணா ஆடுது. நான்
சவுண்டு எப்படி கேட்குதுடா? அப்பாடி,
ஸோ காய்ஸ்
என்ன நடக்குதுன்னு எங்களுக்கே ஒன்றும் புரியல.
காய்ஸ் உள்ள ஏதோ ஏதோ சவுண்டு கேட்குது.
லைட்டு பிடிங்கண்ணா.
அந்த அமானுஷ்ய சவுண்ட்லாம் கேட்குது. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ரொம்ப தூரம் ஓடி வந்துட்டு ரொம்ப மூச்சு வாங்குது. ஆனால் நாங்கள் இதோட நிறுத்த போகிறது இல்லை.
ஸோ காய்ஸ் இப்போ
உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க தான் போகிறோம் நாங்கள்.
பாதியிலே நிறுத்திட்டு யாரும் வீட்டுக்கு போகிறதில்ல காய்ஸ். உள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லி அந்த சவுண்டு கேட்டுடலாம்.
சரி வாங்க, நம்ம முன்னாடி போகலாம்.
ஆ
ஸோ காய்ஸ் வாங்க பார்க்கலாம்.
இதுக்கு மேலேயும் நாங்கள் போயிட்டு தான் இருக்கிறோம்.
உங்களுக்கு தெரியும், வீடியோ கண்டினியூ
அடுத்தது அந்த
பார்ப்போம்.
பண்ணிட்டு தான் இருக்கோம். பார்ப்போம் இன்னைக்கு பேய் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. ஒரு சில சிம்டம்ஸ்லாம் காட்டுனுச்சு.
அதை பார்த்து தெரியுதுங்களா? தகன மேடை
இங்க பாருங்க, அந்த லாஸ்ட் எண்டில் தெரியுது, அதுதான் வந்து டெட் பாடி எரிக்கிற இடம்.
எரிக்கிற இடம்.
பக்கத்தில் வீடெலாம் இருக்குது. நான் எப்படின்னா
அப்பா எப்படிப்பா வீடு இல்லாமல் இருக்கும்? ஊருனா வீடு இருக்கும்ல. இங்க பாருங்க, இது ஒரு வந்து ஒரு கிறிஸ்டின் காரங்களோட சுடுகாடு வந்து பார்த்தீங்கன்னா, அது அவங்களோட கல்லறைன்னு சொல்லுவாங்க, சுடுகாடுன்னு சொல்ல மாட்டாங்க, கல்லறைன்னு சொல்லுவாங்க.
கிறிஸ்டின். ம் ம்
ஏன்னா நானும் கிறிஸ்டின் தான், அதனால் எனக்கு தெரியும் இது. அதனால் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன் இந்த வீடியோவில். பாருங்க,
அது மட்டும் இல்லை, இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக ஒரு ஏரி மாதிரி இருக்குது. இந்த இடத்துல விசாரித்து ஊருக்காரவங்கள்ட்ட நாங்கள் வந்த உடனே விசாரித்து பார்த்தோம். நைட் ஆனால் இந்த இடத்துல வந்து கொலை நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறையா நடக்குதுண்ணா.
ஸோ நிறையா என்ன சொல்கிறது, நிறையா கொலை கொள்ளை இதை மாதிரிலாம் இங்கே நிறையா நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கற்பழிப்பு போன்ற நிறையா விஷயம்லாம் நடக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ கைஸ் நம்ம பாருங்க, தகன மேடைக்கு வந்துட்டோம். வாங்க போய் பார்க்கலாம்.
அதான் தெரியுங்களா கைஸ்?
பக்கத்தால் போகலாம்.
எலும்புலாம் ஏதாவது கிடக்குமா?
எலும்பெல்லாம் கிடக்கும் தானேண்ணா.
ஐயோ ஆமாம் நினைக்கிறேன், பார்ப்போம் வாங்க. இல்லை ஃபுல்லாக எரிஞ்சு சாம்பலாயிரும்னு நினைக்கிறேன்.
இல்லைண்ணா, இது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எலும்பெல்லாம் அடுத்த நாள் எரிஞ்சு முடிச்சோட்டி எடுத்து போட்டுருவாங்கண்ணா. அந்த குடுகுடுப்புக்காரவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மண்டை ஓடு எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. பாருங்கள், எரிச்ச இடம், சரக்கு பாட்டிலெலாம் கிடக்குது.
நம்ம வந்து இது கேட்கும் சவுண்ட் திடீர்னு சவுண்ட் வரும், திரும்பி பார்ப்போம்.
பாருங்க, இதுதான் எரிக்கிற இடம்.
பாருங்க கைஸ், எலும்பு நெஞ்செலும்புலாம் இங்கே இருக்குது.
இது மண்டை ஓடுறா,
ஓகே,
இதெல்லாம் மண்டை ஓடு. இங்கே பாருங்க, இதெல்லாம் மண்டை ஓடு. தாவாய் பகுதி, தாவாய் தாவாய் பகுதின்னு சொல்லுவாங்க.
அது தாடை பகுதி தாவாய்.
இங்கே பாருங்க, கை எலும்புன்னு சொல்லுவாங்க. இது என்னென்னமோ இருக்குது பாருங்க இந்த இடத்துல.
டயர்லாமாண்ணா போட்டு எரிப்பாங்க.
உடம்பு பாடி எரியறதுக்கோசரம் போடுவாங்கப்பா. எவ்வளோ மண்ணெண்ணெய் ஊற்றுவாங்க. பகல் டைமில் இங்கே சரக்குலாம் அடிப்பாங்க போல். ஏன்னா வாட்டர் பாட்டிலு என்னென்னமோ கிடக்கு.
இந்த பேய் பயத்தோட இவங்க பண்ணுற இதை பார்த்தா தான் சிரிப்பு வருது. சுடுகாட்டிலே உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு.
உண்மையிலுமே இந்த எலும்புலாம் பார்க்கும்போது நம்மளும் ஒரு நாள் செத்து போனோம்னா அந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு த்ரில்லிங் ஆகுது பயங்கரமாக. இங்கே பாருங்க, பழைய டயர், எரிஞ்ச டயர், பாதி எரிஞ்சு பாதி எரியாத மாதிரி இருக்குது.
இந்த இடத்துல லைட் அடி.
இங்கே இரு. இங்கே இரு.
என்ன இருக்கா
நடந்து போகிற மாதிரி சவுண்டு.
லைட்டு அங்கே முன்னாடி அடிங்க. கேமரா அது தெரிய மாட்டேங்குதுண்ணா.
சரியா? இன்னொன்று சொல்கிறேன், அந்த லாங்கு கேப்சூல் ஆகுதுன்னு பேர்.
ஆஹா, இங்கே பக்கத்தில் இதவே.
ஏய் இரு இரு, அந்த லாங் மூளை தெரியுதா? அவர் யாரும் நிற்கிற மாதிரி தெரியுதா?
ஆமாம், எனக்கு தெரியலையே.
இங்கே வாடா. அந்த மூளை லைட்டு கீழே போயிரு, கரெக்டாக
ஆட்சி இருந்தால் அருமையாக இருக்கும்.
கேப்சூல் ஆகுதா பாரு.
ஆஹா,
ஜூம் பண்ணு.
பிரைட்னஸும் ஃபுல்லாக தான் வச்சிட்டேன்.
ஏய் ஆ
கத்துற சவுண்டு கேட்டுச்சா? சைலண்டாக இருங்க ஒரு நிமிஷம். கேட்குது கேட்குது. இதில் நல்லா கேட்கல. ஃபுல் வெளியே நல்லா கேட்குது கேட்குது.
வெளியே நல்லா சவுண்டு கேட்குது. யாரோ அழுவுற சவுண்டு கேட்குது.
அழுவுது நல்லா கேட்குது.
போகலாம் நடி. இங்கே எதுவும் கேப்சர் ஆகிற மாதிரி ஒன்றும் எனக்கு தெரியல.
ஒன்றுமே ஆகலைங்க.
ஓப்பனிங்ல வேணால் நல்லா தெரிஞ்சிச்சு, இங்கே எதுவும் கேப்சர் ஆகலை.
ம்
டேய் டேக்கில் தானே இருக்கலாம்.
ஆமாம், ஆனில் தான் இருக்குது.
ஓகே ஓகே, நீ ஃபுல்லாக சர்ச் பண்ணிகிட்டே இரு சரியா?
கேமரா ஆனில் தான் இருக்குது. ம்.
அப்போ தான் ஏதாவது கேப்சர் ஆகும். சரி நெக்ஸ்ட் பிளேஸ் போகலாமாடா?
போகலாம்.
ஒன்றுமே சிக்கல.
நெக்ஸ்ட் நம்ம எப்படி?